Class 11th standard, subject chemistry, unit second unit, lesson குவாண்டம் எண்களின் இயக்கவியல் மாதிரி. இந்த லெசனில் நாம் அடுத்து பார்க்க போகிற தலைப்பு அணுக்களின் எலக்ட்ரான் அமைப்பு. அணுக்களில் எலக்ட்ரான் ஆர்பிட்டலில் எவ்வாறு அமைந்துள்ளது, இதை பற்றின விஷயங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பொதுவாக எலக்ட்ரானுடைய அமைப்பை நம்ம எவ்வாறு எழுதலான்றதை நம்ம ஏற்கனவே சொன்னேன். ஆஃபா, பவுலி அண்டு வூண்ட். ஸோ இந்த மூன்று விதிகளை பயன்படுத்தி நம்ம எழுதுகிறோம். அந்த கான்செப்ட் தான் இங்கே சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு அணுவில் உள்ள வெவ்வேறு ஆர்பிட்டால்களில் அந்த அணுவின் எலக்ட்ரான்கள் பங்கிடப்பட்டுள்ளதை குறிப்பிடுவது எலக்ட்ரான் அமைப்பு. பொதுவாக ஒரு அணுவுக்கு எவ்வளோ எலக்ட்ரான் இருக்கோ அந்த எலக்ட்ரான் ஒவ்வொரு ஆர்பிட்டாலும் எவ்வளோ பெற்றிருக்கின்றதை பங்கிடப்பட்டு எழுதப்படுகிறது. இதுதான் நம்ம எலக்ட்ரான் அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். இது ஆஃபா தத்துவம், வூண்ட் விதி, பவுலி தத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம எலக்ட்ரான் அமைப்பை எழுதுகிறோம். இதை ஜென்ரலாக நம்ம NLX அப்படின்ற ஃபார்முலா படி எழுதலாம். என்னன்றது முதன்மை குவாண்டம் எண் சொல்லுவோம். இதை வந்து நான் ஃபஸ்ட் ஆர்பிட்டால், அதாவது முதல் வட்டப்பாதை, இரண்டாம் வட்டப்பாதை, மூன்றாம் வட்டப்பாதைன்னு சொல்கிறோம். என்னோட வேல்யூ n equal to 1 2 3ன்னு சொல்கிறது. எல்ன்றது அதனுடைய சப் ஆர்பிட்டால், துணை குவாண்டம் சொல்கிறோம் இல்லையா, கோண உந்த குவாண்டம், அதான் வந்து எல் வேல்யூ. ஸோ இந்த எல் வேல்யூ எது குறிக்குதுன்னா SPDF இதை குறிக்கின்றது. அடுத்து இங்கே இருக்கிற எக்ஸு, அதில் இருக்கிற எலக்ட்ரான், ஸோ எஸ்லேயோ பிலேயோ அந்த மாதிரி சிம்பிளில் எவ்வளோ எலக்ட்ரான் இடம்பெற முடியுன்றது குறிக்குது. அப்போ ஜென்ரலாக NLX அப்படின்னு குறிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். எக்ஸாம்பிளுக்கு எல் என்பது ஆர்பிட்டாலின் எழுத்து வடிவினை குறிப்பிடுகிறது. எஸ் என்னும்போது எல்லோட வேல்யூ 0, பி என்ற சிம்பிள் வரும்போது, அதாவது பி ஆர்பிட்டால் வரும்போது எல்லோட வேல்யூ 1, டி ஆர்பிட்டால் வரும்போது எல்லோட வேல்யூ 2, எஃப் ஆர்பிட்டால் வரும்போது எல்லோட வேல்யூ 3. இப்படி எக்ஸ் குறிப்பிட்ட ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் எத்தனை இருக்குன்றதை எக்ஸ் குறிக்கின்றது. ஸோ அப்போது ஒரே ஒரு எலக்ட்ரானை கொண்டுள்ள ஹைட்ரஜன் அணுவினை நாம் கருதுவோம். ஆஃபா தத்துவத்தின்படி குறைவான ஆற்றலுடைய 1s ஆர்பிட்டாலில் இந்த எலக்ட்ரான் இடம் கொள்கிறது. இதனுடைய அமைப்பு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பொதுவாக இந்த மாதிரி இருக்கும்போது இதை நம்ம எப்படி அழைக்கணும் அதையும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். என்னன்றது முதல் வட்டப்பாதை, ஸோ n equal to 1. எல்ன்றது S வடிவத்தை குறிக்கிறது. எனவே எல்லோட வேல்யூ 0ன்னும் போது எஸ்ன்ற சிம்பிளை குறிக்குது. எக்ஸ் 1, ஏன்னா ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ எக்ஸுன்றது எலக்ட்ரானின் எண்ணிக்கை. ஸோ இது எப்படி சார் எழுதலாம்னா 1s1. So இது இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி தான் உச்சரிக்கணும், 1s1.
தேர்ஃபோர் இந்த அமைப்பிற்கு ஆர்பிட்டால் வரைபடம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லூப்ஸில் ஒரே ஒரு எலக்ட்ரான், அதுவும் ஆப் சுழற்சி. ஸோ அப்வேர்டில் கொடுத்துருக்காங்க. அப்வேர்டுன்றது மேல் நோக்கிய சுழற்சி அல்லது கடிகார முள் திசை உண்டான சுழற்சி. இதே போல் 1 முதல் 10 வரையிலான அணு எண்களை கொண்டுள்ள அணுக்களின் எலக்ட்ரான் அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதை நாம் பார்க்கலாம். பாருங்கள், ஹைட்ரஜனுக்கு 1s1, ஹீலியத்துக்கு 1s2, ஏன்னா அதனுடைய அட்டாமிக் நம்பர் 2. அதே போல் லித்தியத்துக்கு 1s2 1 2s1. So ரெண்டாவது வட்டப்பாதையில் எஸ் இருக்குது இல்லையா, அது என்னுடைய எலக்ட்ரான் 1. ஸோ 3 எலக்ட்ரானும் ஃபஸ்ட் ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான் இருக்குது, செகண்ட் ஆர்பிட்டாலில் எஸ்ஸில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அடுத்து பெர்லியத்தை எடுத்துக்கினா 4 அட்டாமிக் நம்பரு, இது 1s, அதாவது ஃபஸ்ட்டு முதல் வட்டப்பாதையில் 2 எலக்ட்ரான், இன்னொரு ரெண்டாவது வட்டப்பாதையிலையும் 2 எலக்ட்ரான். இது எல்லாமே துணை குவாண்டம் எஸ்ஸில் நிரம்பியிருக்கு. அடுத்து போரான் எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு ஆர்பிட்டால், அதாவது முதல் வட்டப்பாதையில் எஸ்ஸில் 2 எலக்ட்ரான், இரண்டாவது வட்டப்பாதையில் எஸ்ஸில் 2 எலக்ட்ரான், பி ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான். ஸோ இதை நம்ம லூப்ஸ் எழுதும்போது 1s2 2s2 2p1 X axial கொடுத்துருக்காங்க. இது எங்கே வேணால் இருக்கலாம். ஸோ தொடக்கத்தில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ் ஆக்சில் கொடுக்குறோம். அடுத்து கார்பன் 6, இதே போல் 10 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். கார்பனுடைய வேல்யூ படி பார்த்தீங்கன்னா 1s2 2s2 2p2. இந்த 2p2வும் வூண்ட் ரூல் படி சிங்கிள் எலக்ட்ரானை தான் என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். ஒரு ஆர்பிட்டால எத்தனை லூப்ஸ் இருக்கோ அத்தனை லூப்ஸ்லேயும், அதாவது டீஜெனரேட் ஆர்பிட்டால்னு சொல்லுவோம், சம எனர்ஜி உடைய சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால். அந்த சம ஆர்பிட்டால் உடைய இதில் சமமாக தான் என்ன பண்ணணும், முதல்ல எலக்ட்ரான் ஃபில் ஆகும், இணையாகாது. இது நம்ம ஊன் ரூலில் படித்தோம், அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதே போல் நைட்ரஜன் எடுத்துக்கிட்டால் 1s2 2s2 2p3 அப்படின்னு சொல்லுவோம். அதன்படி பார்த்தீங்கன்னா 1s2 ஒரு லூப்ஸு, 2s2வில் ஒரு லூப்ஸு. ஸோ ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. பி ஆர்பிட்டால் மட்டும் 3 லூப்ஸு, இதில் 1 1 1. ஸோ ஒவ்வொரு ஆக்ஸுக்கும் ஒவ்வொரு எலக்ட்ரான் சிங்கிள் பேர் ஃபில் ஆகிருக்கு ஊன் ரூல் படி. ஸோ இதை அங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே போல் ஆக்சன், ஃப்ளோரின், நியான், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலக்ட்ரான் அதிகமாக அதிகமாக பி ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் இணையாகுது பாருங்கள். ஸோ 8 எலக்ட்ரான் போது 4 2p4ன்னு வரும்போது நாலாவது எலக்ட்ரான் இணையாகுது. 2p5 ஃப்ளூரினுக்கு வரும்போது அஞ்சாவது எலக்ட்ரான் இணையாகுது. 2p6ன்னு வரும்போது ஆறாவது எலக்ட்ரான் இணையாகுது. ஸோ இதே போல் தான் எலக்ட்ரான் என்ன பண்ணுறோம், அதனுடைய அமைப்பில் உருவாக்குறோம். இது மாதிரி எழுதுன்றதை சொல்லியிருக்காங்க. இதுலேயும் சில மாறுபட்ட அமைப்புகள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு காப்பர் அண்டு குரோமியம் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறோம். சில அணுக்களின் எலக்ட்ரான் அமைப்பானது ஆஃபா தத்துவத்தின்படி எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு வந்து சிறிது வேறுபட்டு காணப்படுகிறது. ஆஃபா தத்துவத்தின்படி இல்லாமல் சில மாற்றங்கள் இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குரோமியம் எடுத்துக்கிறோம். குரோமியத்தினுடைய அட்டாமிக் நம்பர் 24. அணுவிற்கு எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பு பொதுவாக 24 என்ற அட்டாமிக் நம்ம அணு எண் கொண்ட அமைப்புக்கு எப்படி எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு வட்டப்பாதையில் 2, செகண்ட் வட்டப்பாதையில் 8, 8இல் எஸ்ஸில் 2, பியில் 6, தேர்டு வட்டப்பாதையில் மொத்தம் 18. 18 நமக்கு 24 வரைக்கும் வேணும்னா ஸோ 24 S2 வரைக்கும் 20 வரும். அதுக்கப்புறம் டியில் 4, 24. இப்போ இங்கே 3Dன்றது பொதுவாக பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆர்பிட்டால்ன்றதுனால முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது லோயர் எனர்ஜி விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது எஸ் அதை விட லோயர் எனர்ஜியாக இருக்குது. அதனால் எஸ்ஸில் நிரம்பினதுக்கப்புறம் தான் டியில் நிரம்பும். அதனால தான் பண்ணியிருக்காங்க S2 நிரம்பினதுக்கு 4 எஸ்ஸில் நிரம்பினதுக்கப்புறம் 3Dயில் 4 எலக்ட்ரான் நிரம்பியிருக்கு. ஆனால் இந்த D4ன்றது எனர்ஜி லெவல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹையராக இருக்குது. அதனால் வந்து ஸ்டெபிலிட்டி கம்மி. அதனால் எஸ்ஸிலிருந்து ஒரு எலக்ட்ரான் டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நமக்கு ஸ்டேபிள் கான்ஃபிகரேஷன் தருது. அதாவது நிலையான டி அமைப்பு தருகிறது. ஸோ அதனால் உண்மையான அமைப்பு நம்ம எதிர்பார்க்குறது இந்த மாதிரி இருக்குதுன்னு இந்த ரூல் படி பார்க்குறோம். ஆனால் உண்மையான அமைப்பு 1s2 2s2 2p6 3s2 3p6 3d5 4s1. So எஸ்ஸில் அதாவது நாலாவது வட்டப்பாதையில் இருக்கிற எஸ் ஆர்பிட்டால் ஒரு எலக்ட்ரான் டி ஆர்பிட்டாலுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு டி ஆஃப் ஃபீல்டு, அதாவது அரை பாதி நிரம்பியது, மிகவும் நிலைப்பு தன்மையுடையது. அதனால் அந்த மாதிரி உருவாகுதுன்னு உண்மையான எலக்ட்ரான் அமைப்பை கொடுத்துருக்காங்க. இதே போல் காப்பருக்கும் கொடுத்துருக்காங்க. காப்பர்னுடைய அட்டாமிக் நம்பர் 29. தேர்ஃபோர் எழுதும்போது 4s2ல் 20 முடியும். அடுத்து 3d9 எழுதும்போது 29, 3d9 எழுதணும்னா. ஸோ இங்கேயும் இங்கே 4sலேருந்து ஒரு எலக்ட்ரான் டிக்கு ஷிஃப்ட் ஆனால் 3d10ஆக மாறும். ஸோ 10 இந்த D5 D10 P3 P6 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஃபீல்டு ஃபுல் ஃபீல்டு எல்லாமே நிலையான வட்டப்பாதையை கொடுக்கக்கூடியது. எனவே அணுக்களும் அதை தான் விரும்பும். எலக்ட்ரானு டி ஆர்பிட்டாலில் முழுமையாகவோ அல்லது அரை பாதி அளவு நிரம்புன்னு ஆர்பிட்டாலாவோ மாறினா தான் நிலைப்பு தன்மையுடையதாக இருக்கும். அப்போ உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு காப்பருக்கு 4s1 3d10. So அப்போ 3Dயில் 10 எலக்ட்ரான் நிரம்பும். 29ஆக இருந்தாலும் 4sலேருந்து ஒரு எலக்ட்ரான் ஷிஃப்ட் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நமக்கு அந்த மாதிரி இண்டிகேட் பண்ணும். இதே போல் மேற்கொண்டுள்ளவாறு எலக்ட்ரான் அமைப்பு காணப்படுவதற்கு பகுதியளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்கள் மற்றும் முழுமையாக நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்கள் அதிக நிலைப்புத்தன்மை உடையன. இது முக்கியமான கான்செப்ட். இது 1 மார்க்கில் கூட அடிக்கடி கேட்குற கொஷின். ஸோ பொதுவாக பகுதியளவு நிரப்பப்பட்டதை விட பாதி அளவு அல்லது முழுமையாக நிரப்பப்பட்டதாக இருந்துச்சுன்னா அது நிலைப்புத்தன்மை அதிகமாக பெற்றிருக்கும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. P2 P5 P4 D9 F6 F13 இந்த மாதிரி அமைப்புகளை காட்டிலும் P3, P6, P5, D10, F7, F14 இந்த மாதிரி முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ நிரம்பின ஆர்பிட்டாலுக்கு நிலைப்புத்தன்மை அதிகம். இதுதான் அணுக்களும் பெற்றிருக்கின்றன. Thank you. See you next class.